எதுக்கு இந்த வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இனி வந்து நம்ம கிட்ட வாரத்தில் ஆறு நாளும் சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, இந்த நாலு வகையான குழம்பு உங்களுக்கு வாரத்தில் ஆறு நாளும் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வாத்துக்கறி குழம்பு கட்டாயம் கிடைக்கும். இது லோக்கலில் இருக்கவங்களுக்காக இந்த வீடியோ. வெளியே இருக்கவங்களுக்கும் செட் ஆகும். பட் சிக்கன் குழம்பெல்லாம் கெட்டுரும். மற்றபடி கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு, பூண்டு மிளகு குழம்பு இதெல்லாம் கெடவே கெடாது இல்லையா? நம்ம ரெண்டு மூணு நாள் சூடு பண்ணி சாப்பிட்டாதான் அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம புதுசாக ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம். அதனால் லோக்கல் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சின்ன காளியம்மன் கோயில்கிட்ட வந்து கொடுத்துருவோம் உங்களுக்கு தேவையான குழம்பு. ஓகேவா? நீங்கள் எனக்கு எப்படி சாரிக்கு ஊறுகாய்க்கு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அந்த சப்போர்ட்டை நீங்கள் இதுக்கும் கொடுக்கணும். எங்கள் அம்மா வந்து சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. வீட்டு முறை சமையலை நல்ல சுவையாக வேணும்னு நினைக்கிறவங்க, ருசியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் கீழே தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க என்ன பேசுவாங்க, இவங்க என்ன பேசுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னேற முடியாது. நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம சந்தோஷமாக உழைச்சி கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா கண்டிப்பாக அது ஒரு வெற்றி என்றைக்குமே கிடைக்கும். அவன் என்ன பேசுவான், கேவலமாக நினச்சிருவான் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம என்றைக்குமே முன்னேற முடியாது. செய்யும் தொழில் தெய்வம். நமக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம நம்மளுடைய உழைப்பு அதில் இருக்குது. ஓகேவா? அதனால நம்ம வெக்கப்படணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. தாராளமாக அசிங்கமாக நம்ம வேற ஏதாவது பண்ணால் மட்டும்தான் நம்ம வெக்கப்படணும். மற்றபடி நம்ம உழைச்சி செய்கிற எந்த ஒரு வேலைக்குமே நம்ம வெக்கப்படவே கூடாது. அதனால உங்களுக்கு இந்த வகையான குழம்பெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக கீழே தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன குழம்பு வேணுமோ நாங்கள் அதை வந்து சின்ன காளியம்மன் கோயில்கிட்ட உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்போம். தாராபுரம், திருப்பூர் மாவட்டம். உடனே கேட்கக்கூடாது, ஓகேவா? வெளியே வெளியே இருக்கவங்களுக்கு வேணும்னாலும் குழம்பு அனுப்பிச்சு விட்டோம்னா நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஓகேவா? ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறதே கிடையாது. நம்ம ஆல்ரெடி புளி ஊற்றுவோம், கெட்டு போகாது. அதனால சொல்கிறேன். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க கீழே தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Thank you.
Bye.
முடிஞ்சு.